வெட்டொன்று துண்டு ரெண்டு என பேசி செயல் நடத்தக்கூடிய கும்பராசி அன்பர்களே, எதிர்காலத்தில் எவ்வகையாவது நம் சமுதாயத்திற்கு பயன்பட வேண்டும் என நினைக்கக்கூடிய, நாளை என்று எதையும் தள்ளி போடாத அற்புதமான அன்பர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள். 11வது ராசியான இந்த ராசி சனியை அதிபதியாக கொண்டு திருக்கணிதப்படி சனி பகவான் 2025 தங்கள் ராசியை விட்டு விலகுவது மிக மிக சிறப்பு. இதுவரையில் இருந்த அசதி, அலுப்பு, சோம்பேறித்தனம், உடல்நல பிரச்சனைகள்லாம் மாறி சுகமாக இருப்பீங்க. குடும்பத்தில் நல்ல காரியம் ஏற்படும். தங்கள் வீட்டு பெரியவர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். இதுவரையிலும் உறவினர்களால் ஏற்பட்ட பிரச்சனை, சொந்த பந்த நிலைகளெல்லாம் மாறி மன நிம்மதி ஏற்படும். குழந்தைகளுக்கு தொழிலிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் உடல் நலத்தில் மட்டும் கவனம் தேவை. பிள்ளைகளுடைய உடல் நலத்தில் கவனம் தேவை. ரெண்டிலே சனி, பேச்சிலே கவனம் தேவை. யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது, யாருக்கும் ப்ராமிஸ் பண்ணக்கூடாது. அஞ்சிலே குரு வருவது மிக மிக சிறப்பு. உங்களுக்கு மன அழுத்தமெல்லாம் மாறிவிடும், அல்சர்லாம் மாறிடும். புத்திரர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். புத்திரர்களுக்கு, குழந்தைகளுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். தொழிலிலே அற்புதமான வாய்ப்புகள், நல்ல ஒரு நிகழ்வுகள்லாம் தேடி வரும். பண வரவு வந்து கொண்டே இருக்கும். இதுவரையில் தொழிலே இருந்த சுணக்க நிலை மாறி பிரபலம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஜென்மச்சனி விலகுவது 80% கஷ்டங்கள் மாறிடும். தூக்கம், துக்கம், துயரம், தரித்திரம் இது பூரா விலகி உங்களுக்கு தொழில் ஓஹோன்னு இருக்க போகுது. தவறாக உங்களை நினைத்தவர்களெல்லாம் இப்பொழுது உங்களை தேடி வருவார்கள். ஐந்திலே குரு வருவது புத்திர விருத்தி உண்டு. போன பிறவியில் செஞ்ச புண்ணியங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகள் நல்லபடியாக பிறக்காதவர்களுக்கு பிறக்கும். தங்களை இந்த கிரக நிலைகள்லாம் பார்க்கும் பொழுது பருத்தியே புடவையாக காய்த்தது போன்ற ஒரு நல்ல ஒரு நிலைமை ஏற்படும். புத்திர நலன் செழிக்கும். குழந்தைகள் படிப்பு, குழந்தைகள் திருமணம், குழந்தைகளுடைய வேலைவாய்ப்பு முன்னேற்றம் எல்லாம் ஓஹோன்னு இருக்கும். உங்களுக்கு காது மூக்கு தொண்டை பிரச்சனை இருப்பதனால கவனமாக இருக்கணும். ஜீரண உறுப்புகளில் கவனமாக இருக்கணும். இனிமேல் தான் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள்லாம் தேடி வரப்போகுது. இது நாள் வரைக்கும் அவர் கஷ்டப்படுத்தினாலும் கூட இனிமேல் உங்களுக்கு நல்லது பண்ண போகிறாரு. அவருக்கு நன்றி சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.